வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்த ஒரு காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாங்க சுரக்காய். இந்த சுரக்காயை நம்ம நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவோம். அதில் கூட்டு வச்சு சாப்பிட்டா நம்ம நல்லா சாப்பிடுவோம். ஆனால் இந்த சுரக்காயில் எவ்வளவு மருத்துவ நன்மைகள் இருக்குங்கிறது நிறையா பேர்த்துக்கு தெரியாது. ஸோ அதனால தான் இந்த வீடியோவை போட்டிருக்கோம். இதில் நம்மளுக்கு தெரியாத நிறைய மருத்துவ நன்மைகள் இந்த சுரக்காயில் இருக்குது. அதாவது நம்மளுடைய உடலை சுத்தம் செய்யும் சக்தி, இதய ஆரோக்கியம் முதல் உடல் எடையை குறைப்பு வரைக்கும் பலருக்கும் தெரியாத சில ரகசியமான சத்துக்கள் இந்த சுரக்காயில் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த வீடியோவில் இந்த சுரைக்காய் பற்றின ரகசியத்தை முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சுரக்காயை நம்ம இங்கிலீஷில் வந்து பாட்டில் கார்டு அல்லது தமிழில் வந்து சொரக்காய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தமிழ்நாட்டில் இதை சுரக்காய், சோரக்காய் இல்லை சொரக்காய் என பல இடங்கள்லையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒரு விதமாக வந்து அழைப்பாங்க. இது வந்து தண்ணீர் வந்து அதிக அளவில் நிறைந்த ஒரு காய்ங்க, தண்ணி நிரம்பிய காய். சுரக்காயில் சுமார் வந்து 96% வந்து தண்ணீரால் நிரப்பப்பட்டுள்ளது. 4% மட்டும்தான் இதில் சத்துக்கள் இருக்குது. ஸோ இதனால தான் இது ஒரு அதிக ஹைட்ரேஷனை அளிக்கக்கூடியது. லோ கலரி ஃபுட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நீர் அதிகமாகவும் கொழுப்பு குறைவாகவும் இருக்கக்கூடிய ஒரு காய்னா அது சுரக்காய் தாங்க. இப்போ சொரக்காயோடைய மருத்துவ நன்மைகளை பார்க்கலாம். முதலாவது வந்து உடல் சூட்டை குறைக்கும் அற்புதமான காய் தாங்க இந்த சொரக்காய். நம்ம உடலில் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வரும், அது உடல் சூடு அதனால் அதிகமாகும். ஸோ சொரக்காய் வந்து ஒரு சூப்பர் உணவும் சொல்லலாம். சொரக்காய் நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுடைய பாடி ஹீட்டு அப்படியே குறைஞ்சு நம்மளுடைய பாடி வந்து நல்ல குளிர்ந்த நிலைக்கு போக ஆரம்பிச்சிடும். ஸோ சொரக்காய் சாப்பிட்ட உடனே உடல் குளிர்ச்சி அடையும், சூடு வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த உடல் சூடுனால நம்மளுக்கு தலைவலி வரும், அதுவும் தீர்க்கவே முடியாது அந்த அளவுக்கு தலைவலி வரும். ஸோ நம்ம என்ன செஞ்சாலும் அந்த தலைவலி போகவே செய்யாது. ஸோ நம்ம உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு சுரக்காய் சாப்பிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக தலைவலி சரியாயிடும். அதுக்கப்புறம் காய்ச்சல், பித்தம், தோல் வந்து அரிப்பு ஏற்படுறது, தோலில் வரக்கூடிய ரேஷஸ் சொல்லுவோம்ல, அரிப்பு, இது எல்லாமே வந்து குறைஞ்சிரும் டோட்டலாக. நம்ம முக்கியமாக அதாவது கோடை காலத்தில் அந்த வெயில் அடிக்கும்ல, அந்த டைமில் நம்ம கண்டிப்பாக உணவில் வந்து சுரக்காய் சேர்த்துக்கிறணும். இல்லைன்னா சுரக்காயில் நம்ம சாறு எடுத்து நம்ம ஜூஸாக குடிக்கலாம். இப்படி நம்ம பண்ணும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பம் எல்லாமே இயல்பாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்த நன்மை என்னென்னா, இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனளிக்கக்கூடியது இந்த சுரக்காய். சுரக்காய் வந்து இதயத்திற்கு ஒரு சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இதய நரம்புகளில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு எல்லாத்தையுமே தடுக்கும், அந்த கொழுப்பு படிகிற எல்லாத்தையும் தடுக்கும் சக்தி கொண்டது சுரக்காய். ஸோ நம்மளுக்கு உடலில் கொழுப்பு படியவே செய்யாது. சுரக்காய் நம்ம உணவில் எடுத்துக்கிட்டு வந்தோம்னா கொழுப்பு நம்ம உடலில் தங்கவே செய்யாது. அந்த கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது.
நம்மளுடைய ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு இந்த சுரக்காய் உதவி பண்ணுது. அதனால தான் தினமும் ஒரு முறை சுரக்காய், அந்த சுரக்காயில் வந்து நம்ம கூட்டோ கறியோ இல்லை ஜூஸாவோ எடுத்துக்கிறது நம்மளுடைய ஹார்ட்டுக்கும் சரி, நம்மளுடைய உடலுக்கும் சரி, நம்மளுடைய இதயத்துக்கு மிகவும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் சந்திக்கிற ஒரு விஷயம் என்னென்னா ஹார்ட் அட்டாக், அதாவது மாரடைப்பு. ஸோ இதெல்லாம் நம்ம தடுக்கிறதுக்கு இந்த சுரைக்காய் மாதிரியாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறணும். அப்படி நம்ம சேர்த்துக்கிற பொழுது நம்மளுக்கு கொழுப்பு போய் அங்கே வந்து தங்காது, தங்க விடாது இந்த சுரைக்காய். ஸோ நம்ம அதிலிருந்து தப்பிக்கலாம். அடுத்த நன்மை என்னென்னா உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த சுரக்காய் உதவி பண்ணும். சுரக்காய் வந்து ஒரு வயிற்றை நிரப்பக்கூடிய காய். ஸோ கலோரியும் மிகவும் கம்மி. நம்ம சுரக்காய் சாப்பிட்டோம்னா நம்ம வந்து அதிகமாக சாப்பிட்ட மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதிக அளவில் நம்ம உணவை வந்து வேறு உணவுகளை நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம சுரக்காய் எடுத்துக்கிட்டோன்னே வயிறு ஃபுல்லாயிரும். ஸோ நம்ம தினமும் 100 கிராம் சுரக்காய் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து நம்மளுக்கு 14 கலோரி தான் நம்ம வந்து கிடைக்கும். ஸோ இது உடல் எடையை குறைக்கிற நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு சூப்பர் ஃபுட்டுனா அது சுரக்காய் தான். நீங்கள் டெய்லி சுரக்காய் சாப்பிட்டுட்டே வாங்க, உங்களுடைய மெட்டபாலிசம் வந்து அதிகமாயிரும். ஸோ அதனால் உங்களுக்கு உடலில் வந்து உங்கள் உடல் வந்து க்ளீன் ஆயிரும். ஏன்னா மெட்டபாலிசம் அதிகமாகும் போது நீங்கள் வேறு ஏதாவது உணவு சாப்பிட்டாலும் வேகமாகவே செரிக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து உடல் எடையை வந்து கம்மி பண்ணுறதுக்கு சுரக்காய் ஒரு சிறந்த உணவு. அது மாதிரி உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேற்றிடும். உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு எல்லாத்தையுமே எரிக்கிறதுக்கு இந்த சுரக்காய் பயன்படுது. நம்மளுடைய பசியை கட்டுப்படுத்துறதுக்கும் பயன்படுது. நம்ம காலையில் வெறும் வயிற்றில் சுரக்காய் ஜூஸை குடித்தா நம்மளுக்கு உடல் எடை வேகமாக நடைபெறும். ஸோ வேகமாக எனக்கு ஃபாஸ்ட்டாக நான் 1 வீக்கில் நான் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 7 டேஸ் வந்து அதை 1 வீக் வந்து நீங்கள் சொரக்காவோட ஜூஸை டெய்லி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய உடல் எடை வந்து குறைஞ்சிருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல உடல் எடைக்கு வந்து கிடைச்சிருக்கும். அடுத்த நன்மை என்னென்னா ஜீரணத்துக்கு இது உதவி பண்ணுது. அதாவது டைஜஷன் ஆகிறதுக்கு சுரக்காயில் இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்துக்கள் என்ன பண்ணுது, நம்மளுடைய ஜீரணத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். வயிறு பக்கத்தில் வீக்கம் எல்லாம் இருக்கும்னா அந்த வீக்கம் எல்லாமே குறைஞ்சிரும். அசிடிட்டியும் குறைய ஆரம்பிச்சிடும். நம்மளுடைய குடல் வந்து சுத்தமாக இருக்கும். ஸோ இது ஒரு சிறந்த டீடாக்ஸ் வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தையும் வெளியேற்றக்கூடியது இந்த சுரக்காய். அடுத்த நன்மை என்னென்னா நம்மளுடைய மனசு மன அமைதிக்கும் நம்மளுக்கு நல்லா தூக்கத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த சுரக்காய்.
ஸோ நம்ம சுரக்காய் சாப்பிட்ட உடனே நம்மளுடைய உடலுக்கு வந்து ஒரு சாந்தமான ஒரு குளிர்ச்சியான ஒரு உணர்வு வந்து கிடைக்கும். ஸோ நம்மளுடைய மனசு வந்து அமைதியாகும். இதில் இருக்கக்கூடிய அந்த தாதுக்கள் மற்றும் தண்ணீர் வந்து மூளைக்கு சாந்தமான ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடியது. அதனால தான் மன அழுத்தம், கோபம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனை அனைத்துமே குறையும். ஸோ நம்ம அந்த சுரக்காய் சாப்பிட்றது அவ்வளவு நன்மை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறையா பேருக்கு வந்து டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுறாங்க, அதாவது மன அழுத்தத்துக்குள்ளே போயிடுறாங்க. மன அழுத்தத்துக்குள்ளே போயிட்டு தன்னாலே பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு சுரைக்காய் அவங்க உணவில் சேர்த்துக்கிட்டே வரும்பொழுது அவங்களுக்கு அந்த மன அழுத்தம் குறையும். ஸோ வீணாக கோவப்படுற அந்த தன்மை எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அவங்களுடைய மனநிலையே மாற்றம் பெறும். ஸோ அந்த அளவுக்கு இந்த சுரக்காய் வந்து ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடியது. சுரக்காயை அவங்க டெய்லி சாப்பிட்லாம். இது வந்து சூப்பரான உணவு. நம்மளுடைய மூளையவே குளிர்விக்கும் காய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த சுரக்காய் வந்து ஒரு சூப்பர் ஃபுட்டுங்க. அடுத்த நன்மை என்னென்னா சிறுநீரகத்திற்கு இது உதவி பண்ணும். சுரக்காய் சிறுநீரகத்திற்கு ஒரு அற்புதமாக பயன்படக்கூடிய ஒரு காய்ங்க. இது எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த சோடியம், அந்த நச்சுக்கள் ஆகியவற்றை எல்லாத்தையுமே வெளியேற்றுறதுக்கு இது உதவி பண்ணுது. சிறுநீரகத்தை சுத்தமாகவும் சீராகவும் வடிகட்டுறதுக்கு இது உதவி பண்ணுது. சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கிறதுக்கு, அதாவது நம்ம கிட்னி ஸ்டோன் சொல்லுவோம்ல, அது வராமல் தடுக்கிறதுக்கு இந்த சுரக்காய் வந்து பயன்படுது. சுரக்காய் ஜூஸை ஒரு சிறிய சிட்டிகை உப்பு சேர்த்து அது கூட வந்து லெமன் சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீரகத்தை சுத்தம் செய்யும் ஒரு நேச்சுரல் டானிக்காக இது உதவி பண்ணும். ஸோ நீங்கள் சிறுநீரகம், அதாவது கிட்னி வந்து உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குன்னா நீங்கள் சுரக்காய் ஜூஸை மட்டுமே நீங்கள் குடிச்சிங்கன்னா போதும். எந்த ஒரு மாத்திரை மருந்துமே தேவையில்லை. நம்மளுக்கு இயற்கை கொடுத்த ஒரு அருமருந்து வந்து சுரக்காய் ஜூஸ். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வந்து சரியாகும். அடுத்த நன்மை வந்து என்னென்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு இது சிறந்த ஒரு உணவுங்க. சுரைக்காயில் உள்ள அந்த லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் காரணமாக இது சுகர் இருக்கிறவங்களுக்கு, அதாவது டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இது மிகவும் நல்ல ஒரு உணவுங்க. இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. அதனால் தினமும் நீங்கள் சுரக்காய் இல்லைன்னா சுரக்காயில் வச்ச சாம்பாரோ இல்லை இது கூட்டோ ஜூஸோ இது எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது சுரக்காயை நீங்கள் கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கிறலாம். சர்க்கரை அளவு இயல்பாகவே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். எல்லாருமே இப்போ சுகர்னால் வந்து ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க நிறைய மாத்திரை மருந்து அது இதுன்னு சாப்பிட்டு நிறைய பேருக்கு சரியாக ஆகிறதில்ல. ஆனால் இந்த சுரக்காயை நீங்கள் உணவில் எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது சுகர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இயல்பாகவே குறைய ஆரம்பிச்சிடும்.
அடுத்து வந்து தோல் மற்றும் முடிக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. சுரக்காய் சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு மட்டும் இல்லை, உடலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உடலையும் அழகாக்கிறதுக்கும் மேம்படுத்துறதுக்கு இது பயன்படுது. நம்மளுடைய தோலை வந்து பளபளப்பாக அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. முகத்தை பிரகாசமாக வச்சுக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. முடி உதிர்வை குறைச்சி முடி வளர்ச்சியை கொடுக்குது. நம்மளுடைய உடல் சோர்வை நீக்கிறதுக்கு இந்த சுரக்காய் பயன்படுது. இதில் வந்து விட்டமின் சி, சிங்க், அயன் போன்ற சத்துக்கள் வந்து இருக்கிறனால நம்ம உடலை வந்து புதுசாக புதுப்பிக்கிற தன்மையும் இந்த சுரக்காய்க்கு இருக்குது. ஸோ நம்ம அடிக்கடி உணவில் சுரக்காய் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறு என்னென்னா, பழைய சுரக்காயில் ஜூஸ் போட்டு குடிக்கிறது. அது கசப்பாக இருக்கும். அதாவது கசப்பான சுரக்காயில் நம்ம ஜூஸ் போட்டு எடுத்து குடிக்கும் பொழுது அதில் சில நச்சுக்கள் இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, மயக்கம், சில சமயம் அது விஷத்தன்மையை கூட உண்டாக்கும். ஸோ எப்போதுமே வந்து கசப்பு இல்லாத புதிய சுரக்காயை மட்டுமே உணவில் பயன்படுத்துங்க, ஜூஸுக்கும் எடுத்துக்கிறேங்க. என்ன நண்பர்களே, சுரக்காய் வந்து நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண காய்கறி தான். ஆனால் இதனுடைய மருத்துவ நன்மைகள் நம்ம நம்ப முடியாத அளவுக்கு அதிகமாக இருக்குது. நம்மளுடைய இதய ஆரோக்கியம் முதல் உடல் எடை குறைப்பு வரைக்கும், நம்மளுடைய தோல் அழகு முதல் நம்மளுடைய மனசு அமைதி, மன அழுத்தத்தை குறைக்கிறது வரைக்கும் எல்லா விதமான இயற்கை மருந்தாக இந்த சுரக்காய் வந்து பயன்படுது. ஸோ வாரத்தில் குறைந்தது 2 முறையாவது சுரக்காயை உணவில் சேர்த்துக்கிறேங்க. உங்களுடைய உடல் மனம் இரண்டுமே ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா, பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.